Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த புதிய மாதத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் இந்த மாதத்திற்குரிய வாக்குத்தத்தத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை தியானிப்போம். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 20வது அதிகாரம் 5வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 20வது அதிகாரம் 5வது வசனம்.
நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல சத்தம் ஒரு ஆமென் சொல்லுங்க. வேதம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய தீர்க்கதரிசியின் இடத்திலே எசேக்கியா ராஜாவின் இடத்திலே சொல்லும்படியாக 3 காரியத்தை இங்கே சொல்லுகிறார். ஒன்று, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன்னை குணமாக்குவேன். ஹல்லேலூயா. பொதுவா குணமாகிறது அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு வியாதியா இருக்கிறவங்களை பார்த்து, நோய் நொடியோடு இருக்கிறவங்களை பார்த்து தான் அவங்க குணமாகறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஆனா இங்கே சொல்லப்படுகிற காரியம், இந்த மாதத்திலே கர்த்தர் உங்கள் கண்ணீரை பார்க்க போகிறார். அப்ப இவ்வளவு நாள் கண்ணீரை பார்க்கலையா? அப்படி கிடையாது. அதனுடைய அர்த்தம், இந்த மாதத்திலே உன் கண்ணீருக்கான பதிலை தரப்போகிறார். இந்த மாதத்திலே உங்களுடைய விண்ணப்பங்களுக்கு அவர் பதிலளிக்கிறவராய் இருக்கிறார். இந்த மாதத்திலே அவர் உங்களை குணப்படுத்துகிறார். எந்தெந்த இடங்களெல்லாம் குணப்பட முடியாமல் இருக்கிறதோ, எந்தெந்த பகுதிகளில் நீங்கள் குணப்பட முடியாமல் இருக்கிறீர்களோ, அந்த எல்லா பகுதிகளிலும் இந்த மாதத்திலே என் தேவனாகிய கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். ஆமேன் சொல்லுவோமே. ஹல்லேலூயா. ஒருவேளை வேலை ஸ்தலத்துல உங்களுக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிறவர்களை நீங்கள் என்ன பண்ண முடியும் ஆண்டவரே, நான் என்ன செய்யறது ஆண்டவரே, என்னோட கூட போராடி கொண்டே இருக்கிறார்களே, நான் எவ்வளவு பொறுமையா போகிறதுன்னு ஒரு வேளை நீங்க அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். இந்த நாளிலே கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், ஒரு அற்புதத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இந்த எசேக்கியா ராஜா மரண வியாதிப்பட்டிருக்கிற அந்த தருவாயில பாருங்க, கர்த்தரை நோக்கி ஒரு விண்ணப்பம் பண்ணுகிறான். ஆண்டவரே, என்னை நினைத்தருளும் ஆண்டவரே. அந்த மூன்றாவது வசனத்தை நீங்க வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் தான் செய்த தேவனுக்கென்று செய்த நன்மைகளை குறித்து ஆண்டவரிடத்துல கொஞ்சம் நினைச்சுங்கப்பா, என்ன கொஞ்சம் நினைச்சு பாருங்க ஆண்டவரை அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, உன் விண்ணப்பத்தை நான் என்ன செய்ய கேட்டேன், உன் கண்ணீரை நான் கண்டேன், உன்னை நான் குணப்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி அவனை குணப்படுத்துகிறார். பிரியமான கர்த்தருடைகளே, இந்த எசேக்கியா ராஜா இவன் தாவீதின் வம்சத்திலே வந்த ஒரு ராஜா, தாவீதோட வம்சத்துல வந்த ஒரு ராஜாவா இருக்கிறான். இவன் செய்த காரியத்தை நீங்க முன்பாக இருக்கிற அதிகாரங்களிலே எளிமையாக வாசிக்க முடியும். 18வது அதிகாரத்துல பாருங்க, 3வது வசனத்திலிருந்து நம்ம வாசிப்போம். 2 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 3வது வசனத்திலிருந்து வாசிப்போமே.
அவன் தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான்.
அவன் தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். தாவீது ஆண்டவரோட பார்வைக்கு எவைகள் எல்லாத்தையும் நன்மைகளை செய்தாரோ அதே கர்த்தருடைய பார்வைக்கு ஏற்ற நன்மைகளை எசேக்கியா ராஜாவும் செய்தான் என்று வேதம் சொல்லுகிறது. 4வது வசனத்தை வாசிப்போமே.
அவன் மேடைகளை அகற்றி சிலைகளை தகர்த்து விக்கிரகத்தோப்புகளை வெட்டி மோசே பண்ணியிருந்த வெண்கல சர்ப்பத்தை உடைத்து போட்டான்.
ஆமென், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தொடர்ந்து வாசிப்போம்.
அந்நாள் மட்டும் இஸ்ரவேல் புத்திரர் அதற்கு தூபம் காட்டி வந்தார்கள். அதற்கு நிகுஸ்தான் என்று பெயரிட்டான்.
பாருங்க, இவன் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையான காரியத்தை மாத்திரம் இவன் செய்யல. இவன் செஞ்சது என்ன தெரியுமா? மோசே உண்டு பண்ணின வெண்கல சர்ப்பத்தையும் இவன் உடைத்து போட்டான். ஹல்லேலூயா. மோசே உண்டு பண்ணின வெண்கல சர்ப்பத்தையும் உடைச்சு போட்டான். மோசே ஏன் இந்த வெண்கல சர்ப்பத்தை முதல்ல செஞ்சாரு அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த பகுதி நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமா இருக்க முடியும். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்திலே தேவனால் நடத்தப்பட்டார்கள். வனாந்திரத்தில் ஆண்டவர் அவங்களுக்கு சாப்பிடுறதுக்கு மன்னாவை கொடுத்தார், காடைகளை வரை பண்ணினார், அவனோட வஸ்திரங்கள் பழைசாவே போல. ஆனா இவைகள் எல்லாம் இருந்த பொழுதும் இந்த ஜனங்கள் தேவனுக்கு விரோதமாய் முறுமுறுத்ததை நீங்கள் கவனிக்க முடியும். இந்த ஜனங்களுக்காக ஆண்டவர் எவ்வளோ ஃபேவர் பண்ணாலும் அந்த ஜனங்க ஆண்டவரை முறுமுறுத்துட்டே இருந்தாங்க. இதனால ஆண்டவர் என்ன செஞ்சாரு? கொள்ளிவாய் சர்ப்பங்களை ஏவி விட்டார். கொள்ளிவாய் சர்ப்பங்கள் அவர்களை கடித்தது. அவர்களை கடித்தவங்களை அநேகர் இறந்து போனார்கள். பாருங்க கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்ப எல்லாரும் மோசே கிட்ட வந்து இதுல இருந்து ஒரு விடுதலை உண்டாகணும், இதுல இருந்து நாங்க சுகப்படணும், இதுக்கு மருந்தே கிடையாது, நாங்க என்ன செய்யறதுன்னு சொல்லி போராடும் பொழுது மோசே கர்த்தரிடத்திலே போராடுகிறார். மோசே கர்த்தரிடத்திலே ஒரு காரியத்துக்கு, ஆண்டவரே இதுல இருந்து எப்படியாவது ஒரு விடுதலை வேணும்ப்பா எங்களுக்கு, எதையாவது ஒண்ணு செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் சொல்றாரு, இதுக்கு ஒரு ரெமிடியை நான் வந்து என்ன செய்யறேன் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு சர்ப்பத்தை உண்டு பண்ணு, ஒரு வெண்கல சர்ப்பத்தை நீ உண்டு பண்ணி அதை உயர்த்தி வை. யாருக்கெல்லாம் அந்த வியாதி இருக்குதோ, அவ யாரெல்லாம் அந்த வெண்கல சர்ப்பத்தை, உயர்த்தப்பட்ட வெண்கல சர்ப்பத்தை பார்க்கிறார்களோ அவர்களுக்கு அந்த வியாதி நீங்கும் அப்படின்னு சொல்றார். ஆகவே அந்த நாட்களிலே மோசே இந்த வெண்கல சர்ப்பத்தை எடுத்து உயர்த்தின உடனே யாரெல்லாம் அதை நோக்கி பார்த்தாங்களோ அவர்களுடைய வியாதிகள், அந்த மரணத்துக்கு ஏதுவான காரியங்கள் குணமாயின. ஆமீன் சொல்லுவோமே. அதற்காக தான் மோசே அந்த நாட்கள்ல அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை ஆண்டவருடைய அறிவுறுத்தலின்படி அதை ஏற்படுத்தினார். ஆனா இங்க பாருங்க, பின்பு வருகிற நாட்களிலே அதை ஒரு சிலையாவே வச்சு, அதை ஒரு விக்கிரகமாவே வச்சு அதுக்கு தூபம் காட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. ஹல்லேலூயா. அதுக்கு என்ன ஆரம்பிச்சிட்டாங்க? தூபம் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ரெமெடியா கொடுத்த ஒரு பொருளை தெய்வமாய் பார்க்க ஆரம்பித்தார்கள். ஒரு சொல்யூஷன் கொடுக்க வேண்டிய ஒரு பொருளை இவர்கள் தெய்வமாய் பார்க்க ஆரம்பித்து அதுக்கு தூபம் காட்டினாங்க. அதை பார்த்த எசேக்கியா ராஜா இது தேவனுக்கு பிரியம் இல்லாத காரியம் என்று அறிந்து அதை முதலாவது உடைத்து போட்டான். இது கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதாய் இருந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனா பாருங்க, இதை உடைச்சு போட்ட கொஞ்ச நாட்கள்லயே எசேக்கியா ராஜா மரணத்துக்கு ஏதுவான ஒரு வியாதிக்குள்ள கடந்து போனார். ஒருவேளை நாம அப்படி செஞ்சிருந்தோம்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க என்ன பண்ணியிருப்பாங்க தெரியுமா? நீ அதை உடைச்ச இல்லையா, ஆண்டவர் மோசேயோட கரத்தினால உண்டு பண்ணினது, மோசே உண்டு பண்ணினதை நீ உடைச்சு போட்டல்ல, அதை தகர்த்து போட்டல்ல, அதனாலதான் இப்படிப்பட்ட ஒரு வியாதி உனக்கு வந்திருக்கிறது, அதனாலதான் இந்த மரணத்தோட வியாதி, நீ மரித்து போவது நலம்தான், நீ மரிப்பது நலம்தான். காரணம் என்னன்னா தேவன் கொடுத்ததை நீ உடைத்து போட்டுட்டா, நாங்க தூபம் காட்டி கொண்டிருந்ததை நீ உடைச்சு போட்டுட்ட இப்படின்னு சொல்லி சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் சொல்லியிருப்பாங்க. எசேக்கியாவுக்கு ஒரு வேதனையா கூட இருந்திருக்கலாம். ஆனா எசேக்கியா ஒன்னே ஒன்ன தெளிவுபடுத்தினார் ஆண்டவருக்கு, ஆண்டவரே உமக்கு செம்மையானதை நான் செய்தேன் என்று கர்த்தருடைய சமூகத்திலே அவன் அழுதான், அவன் விண்ணப்பம் பண்ணினான். கர்த்தர் இந்த விண்ணப்பத்தை பார்த்து, இந்த காரியத்தை கவனித்து அவனை பார்த்து சொல்றாரு, உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன் கண்ணீரை நான் கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களை, உன் கண்ணீரை, உங்களுடைய விண்ணப்பத்திற்கு உடனடியாக பதிலளிக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, அன்னைக்கு உருவாக்கப்பட்ட அந்த காரியத்தை அவர்கள் தொழுது கொண்டார்கள். அது எசேக்கியாவுக்கு மாத்திரம்தான் தேவனுடைய பார்வைக்கு இது பிரியம் இல்லைன்னு தோணுச்சு, அதனால அதை உடைச்சு போட்டார்.
உடைச்சு போட்டார். அவருக்குள்ள இருந்த ஒரு விசுவாசம் என்ன தெரியுமா? இந்த சர்ப்பம் எங்களை விடுதலையாக்க முடியாது, இந்த வெண்கல சர்ப்பம் எங்களை விடுதலையாக்க முடியாது, எங்களை விடுதலையாக்க ஒருவர் இருக்கிறார், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஹல்லேலூயா. பாருங்க, அந்த நாட்கள்ல ஏதாவது ஒரு காரியத்தை சொல்லி விண்ணப்பம் பண்ணணும், எதையாவது ஒரு காரியத்தை சொல்லி ஞாபகப்படுத்தணும். ஆண்டவரே நான் இதை பண்ணல, என்னை கொஞ்சம் நினைச்சாருங்கப்பா. கிதியோன் கூட பாருங்க, ஆண்டவரே எங்கள் மூதாதையர்களுக்கு சொன்ன காரியத்தை நான் பார்க்கணும், ஆண்டவரே மறந்துச்சீங்களா, அன்னைக்கு இருந்த அதே ஆண்டவர் தான் இன்னைக்கு இருக்கிறீங்கன்னு சொல்லி அவன் ஞாபகப்படுத்தணும்னே கர்த்தர் சொல்றாரு, நீ போ. கர்த்தர் அந்த காரியத்தை வாய்க்க பண்ணினார். ஹல்லேலூயா. நாம ஆண்டவருக்கு எதையுமே ஞாபகப்படுத்தணும்னு அவசியமே இல்லை. காரணம் என்ன தெரியுமா? அவர் நமக்காய் சிலுவையிலே மரித்திருக்கிறார், அவர் நமக்காய் சொல்லன்னா பாடுபட்டிருக்கிறார். அந்த நாட்களிலே எசேக்கியா ராஜா தான் செய்ததை தேவனிடத்துல ஞாபகப்படுத்துங்கப்பா, அப்பா இதை கொஞ்சம் நினைவு கூறுங்கப்பா அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நாம செஞ்ச நல்ல காரியங்கள்னு எதுவுமே கிடையாது ஆண்டவரை நினைவு கூர்ந்து பார்க்க சொல்ல. உண்மைதானே? என்ன நல்ல காரியம் இருக்குது? ஆண்டவரே உமக்காக நான் இதை செஞ்சேன், அதனால கொஞ்சம் என்னை நினைத்தருளுங்க. உமக்காக நான் இதை செஞ்சேன், அதுக்காக கொஞ்சம் என்னை கொஞ்சம் விடுதலையாக்குங்க. ஆண்டவர் உமக்காக நான் இதை செஞ்சேன், உங்களுடைய பார்வைக்கு செம்மையான காரியத்தை செஞ்சேன், அதனால என் கண்ணீரை நீங்க நீக்கி போடணும் ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவரத்துல எதையாவது நம்ம ஞாபகப்படுத்த முடியுமா? காரணம் என்ன தெரியுமா? நம்மளுடைய பக்கத்துல எந்த நன்மையான காரியமும் கிடையாது. ஹல்லேலூயா. எந்த நன்மையான காரியமும் நம்ம பக்கத்துல கிடையவே கிடையாது. ஆனா அதற்கு பதிலாக இயேசு என்கிற ஒரு மகா பெரிய வல்லமையுள்ள தெய்வம் நமக்காய் மரித்து, நமக்காய் ஜீவனை கொடுத்து, மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து வாக்கு கடங்கா பெருமுச்சுதலோடு நமக்காய் அவர் வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு ஒரு நாளும் பிதாவின் இடத்துல, பிதாவே என் பிள்ளை செய்த பாவங்களுக்காக நான் சிலுவையிலே மரணித்தேன் அல்லவா, என் பிள்ளை செய்த அக்கிரமங்களுக்காக நான் சிலுவையிலே ரத்தம் கொடுத்தேன் அல்லவா, என் பிள்ளையினுடைய கண்ணீருக்கு நான் ரத்தம் சிந்திருக்கிறேன், நீங்க பதில் கொடுங்கப்பா அப்படின்னு ஒவ்வொரு ஒரு நாளும் பிதாவின் இடத்துல உங்களுக்காக எனக்காக இயேசு பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அன்று எசேக்கியா மேடைகளை தகர்த்தான், விக்கிரகங்களை நிக்கிரகமாக்கினான், வெண்கல சர்ப்பத்தை உடைத்து போட்டான். அதனால ஆண்டவர்கிட்ட சொல்றதுக்கு ஏதோ ஒரு நல்ல காரியம் இருந்துச்சு. இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவரிடத்துல ரெக்கமெண்ட் பண்ண ஒரு நல்ல காரியம் இல்லை. ஏன்னா நம்மள்ட்ட ஃபால்ட்டு தான் ஜாஸ்தி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனாலும் இந்த புதிய ஏற்பாட்டின் நாட்களிலே உங்களுக்காக எனக்காக பரிந்து பேச என் ஆண்டவராகிய இயேசு இருக்கிறார் என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. ஹல்லேலூயா. பாருங்க, கீழே வசனம் சொல்லுது, 20வது அதிகாரத்துல அந்த 5வது வசனத்தோட கடைசி பகுதி, நீ கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவாய், 3ஆம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய். ஏன் இந்த ராஜாவை ஆலயத்துக்கு போக சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆலயத்துக்கு போறதுக்கு இவன் ஆசாரியன் அல்ல அல்லவா, இவன் ஒரு ராஜா. ஆனா 3ஆம் நாளிலே நீ எங்க போவ? ஆலயத்துக்கு போவ. ஏன் ஆலயத்துக்கு போகணும்னா, இவன் ஆலயத்துக்கு போகும் பொழுது ஆசாரியனிடத்துல தன்னை காண்பித்து நான் சுத்தமா இருக்கிறேன்னு ஒரு சர்டிபிகேட் வாங்கணும். ஆமென் சொல்லுவோமே. ஆசாரியன் இவனை பார்த்து இவனை, ஓ இவன் வியாதியெல்லாம் நீங்கிடுச்சுப்பா, இவன் சுகமாயிட்டான்னு சொல்லிட்டு மோசேயினுடைய சுத்திகரிப்பின் நிமித்தமாய் அவனை சுத்திகரித்து அவனை ஒரு பழுதற்ற ஒருவனாய் அவன் இருக்கிறான் என்பதை சர்டிபிகேட்டு கொடுக்கணும். அதனாலதான் அவன் ஆலயத்துக்கு போவே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்யறாரு, எசேக்கியாவுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பழுதற்ற மாதமாய் இருக்க போகிறது. இந்த மாதம் கர்த்தர் உங்களை ஒரு பழுதற்ற ஆத்துமாவாய், பழுதற்ற சரீரமாய் அவர் உங்களை மாற்ற விரும்புகிறார். அதுக்கு பின்பு நீங்க வாசிச்சீங்கன்னா, நீங்க 6வது வசனத்தை வாசிச்சீங்கன்னா வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, உன் நாட்களோடைய
உன் நாட்களோடு 15 வருடங்களை கூட்டுவேன். உன்னையும் இந்த நகரத்தையும் அசீரியா ராஜாவின் கைக்கு தப்புவித்து என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீதின் நிமித்தமும் இந்த நகரத்துக்கு ஆதரவாய் இருப்பேன் என்று சொல் என்றார்.
ஆமென், ஹல்லேலூயா. அதற்கு பின்பு எசேக்கியா ராஜாவுக்கு 15 ஆண்டுகளை கர்த்தர் கூட்டி கொடுக்கிறார். இந்த 15 ஆண்டுகளும் அவன் பழுதற்ற சரீரமாயிருக்கிறான். நோய் நொடி அவனை தொடுவதில்லை, வியாதி அவனை தொடுவதில்லை, வருத்தம் அவனை தொடுவதில்லை, பொருளாதார காரியத்தில் ஒரு குறைபாடு அவனை தொட முடியாது. 15 ஆண்டுகள் தேவன் அவனை பழுதற்ற ஒரு சரீரமாய், பழுதற்ற ஒரு ராஜாவாய், பழுதற்ற ஒரு ஆத்துமாவாய் அவனை மாற்றினார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன் கண்ணீரை நான் கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்கினேன். எந்தெந்த பகுதிகளெல்லாம் குணப்பட முடியாமல் இருக்கிறதோ, எந்தெந்த பகுதிகளெல்லாம் நீங்க பலவீனமாக இருக்கிறீர்களோ, எந்தெந்த பகுதியில உங்களுக்கு குறை உள்ளதா இருக்கிறதோ, இந்த மாதத்திலே கர்த்தர் அவைகளை சரி செய்ய போகிறார். உடனடியாக பதிலளிக்க போகிறார். நீங்க சோர்ந்து போகவே வேண்டாம். ஒருவேளை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் சோர்ந்து போயிருப்பீர்கள் என்றால் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறார். அன்று எசேக்கியா ராஜா செய்த நன்மையை வைத்து ஆண்டவரிடத்தில் விண்ணப்பித்த பொழுது கர்த்தர் பதிலளித்தார். இன்றைக்கு நீங்களும் நானும் எந்த நன்மை செய்யலனாலும் பரவாயில்ல, நமக்காய் நன்மை செய்த ஒருவர் இருந்தார், நமக்காய் நன்மை செய்வர் ஒருவர் இருக்கிறார், அவர் நமக்காய் ஜீவனை கொடுத்திருக்கிறார். அந்த ரத்தத்துக்கு எப்பொழுதும் வல்லமை உண்டு. ஹல்லேலூயா. அந்த ரத்தத்துக்கு எப்பொழுதும் வல்லமை உண்டு. அந்த ரத்தம் உங்களுக்காய் பரிந்து பேசும். எனக்கா பேச யாரும் இல்லை, யார் எனக்காக போய் பேசுவா அப்படின்னு சொல்லி நீங்க கலங்கி நிற்க வேணாம். உங்களுக்காய் பேசுவதற்கு இயேசுவின் ரத்தம் எப்பொழுதும் தயாராக இருக்கிறது. ஆகவே பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன் கண்ணீரை நான் கண்டேன், உன்னை குணமாக்கினேன். ஹல்லேலூயா. இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் உங்களை கவனிக்கிறார். இந்த மாதம் ஒரு பழுதற்ற மாதமாய் உங்களுக்கு இருக்கும்படியாக உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். God bless.